இது தொடர்பாக பேசுவதற்காக விஞ்ஞானி த.வெ.வெங்கடேஸ்வரன் நம்முடைய தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார்.
For the present mission.
வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
கிட்டத்தட்ட 16 செயற்கைக்கோள்களை சுமந்து C62 rocket தற்போது விண்ணில் செலுத்தப்பட்டிருக்கிறது. இந்த செயற்கைக்கோளுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு என்னென்ன விஷயங்களை பார்க்கலாம் சார்?
இதுல போற அந்த அன்வேஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த செயற்கைக்கோள் தான் வந்து இதனுடைய முக்கியமான பேலோட் அல்லது பொதி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அது வந்து டிஆர்டிஓ தயாரிச்சிருக்கக்கூடிய ஒரு புவி கண்காணிப்பு செயற்கைக்கோள். புவியில இருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களையும் மிக துல்லியமாக பார்க்கக்கூடிய திறன்களை கொண்டது. அது குறித்து கூடுதலாக தகவல்களை வந்து டிஆர்டிஓ சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அது வந்து பெரும்பாலும் பாதுகாப்பு பணிக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு செயற்கைக்கோள். இன்றைக்கு உலகத்துல நடக்கிற பல விஷயங்களை நம்ம பார்க்கிறோம். இந்த சூழல்ல வந்து பாதுகாப்பு, தற்பாதுகாப்பு என்பது வந்து ஒரு முக்கியமான விஷயம் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதோட தொடர்புடைய ஒரு செயற்கைக்கோள் இதுல போகுது. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு அடுத்து இதுல வந்து ரொம்ப சுவையான அப்படின்னு சொல்லணும்னு சொன்னாக்கா ஒரு செயற்கைக்கோள் போடுறாங்க. ஆர்பிட் 8 அப்படின்னு ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி அனுப்பக்கூடிய ஒரு சிறிய செயற்கைக்கோள். இப்போ நம்ம வந்து பெரும்பாலும் நம்ம வந்து ஒரு பால் பாயிண்ட் பயன்படுத்தினா அதுல இங்கு தீர்ந்த உடனே அந்த பால் பாயிண்டை நம்ம தூக்கி போட்டுறோம். அதாவது யூஸ் அண்ட் த்ரோ அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஆனா பழைய காலத்துல வந்து அந்த இங்கு போடுற பேனால வந்து அப்பப்போ நம்ம இங்கு போட்டு பயன்படுத்திட்டே இருக்கலாம். அதே போலதான் செயற்கைக்கோள் வந்து இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுல ஒரு குறிப்பிட்ட அளவு எரிபொருளை வச்சு நம்ம அனுப்புறோம். அந்த எரிபொருள் தீர்ந்ததும் அந்த செயற்கைக்கோளினுடைய பயன்பாடு இல்லாம போயிடுது. ஸோ இதுல இவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, விண்வெளியில எரிபொருளை நிரப்ப முடியுமா? அந்த பழைய கால பேனால வந்து இங்கு நிரப்புற மாதிரி, அல்லது நம்ம ஸ்கூட்டர்ல போகும்போது பெட்ரோல் தீர்ந்து போச்சுன்னா பெட்ரோல் பங்க்ல போய் நம்ம பெட்ரோல் போடுறோம் இல்லையா, அது போல வந்து விண்வெளியில எரிபொருள் நிரப்ப முடியுமா அப்படின்னு ஒரு பரிசோதனை செய்யறாங்க. அதன் மூலமாக செயற்கைக்கோளினுடைய ஆயுளை வந்து நீட்டலாம் என்பது அவர்களுடைய ஒரு எண்ணம். அதற்கான ஒரு பரிசோதனை முயற்சியை வந்து மேற்கொள்றாங்க. இது வந்து ஒரு சுவையான ஒரு செயற்கைக்கோள். இதுல போற அந்த 15 துணை செயற்கைக்கோள்ல ஒரு முக்கியமான ஒரு செயற்கைக்கோள்.
நிச்சயமாக அப்படி புவிவட்ட பாதையில எரிபொருள் நிரப்பக்கூடிய அந்த ஆய்வு நடந்த பின்னர் அது என்ன மாதிரியான ஒரு மைல்கல்லா இருக்கும்? அது அடுத்தடுத்து வரக்கூடிய இஸ்ரோவுக்கான எப்படி ஒரு பெரிய ஒரு சாதனையாக இருக்கும் சார்?
இது இஸ்ரோக்கு மட்டும் இல்ல, பல்வேறு நாடுகளுக்கு அனுப்பக்கூடிய செயற்கைக்கோள்ல வந்து இது வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்கும். குறிப்பா பல சமயங்கள்ல என்ன ஆகும்னு சொன்னா, நம்ம செயற்கைக்கோள் ஏவுற சமயத்துல செயற்கைக்கோளினுடைய ஏவுதல் முழுமையாக நடைபெறாம போகலாம். அந்த சமயத்துல வந்து அதுல இருக்கக்கூடிய எரிபொருள் வந்து போதுமானதாக இல்லாம இருக்கலாம். அதாவது வந்து நம்ம அந்த செயற்கைக்கோளை வந்து எந்த உயரத்துக்கு உயர்த்தணுமோ அந்த உயரத்துக்கு உயர்த்துவதற்கு போதுமானதாக இல்லாம இருக்கலாம். அந்த சமயத்துல இந்த மாதிரி எரிபொருள் நிரப்ப முடிஞ்சா அந்த செயற்கைக்கோள் வீணாகாம பயன்படுத்துவதற்கு வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக மாறும்.
இன்றைக்கு வந்து பல செயற்கைக்கோள்கள் இந்த மாதிரி எரிபொருள் தீர்ந்த பிறகு குப்பையாக விண்வெளியில சுத்துகிறது. அப்படி குப்பையாக இல்லாம அதை பயனுக்கு, இந்த நீண்ட கால பயனுக்கு கொண்டு வருவதற்கு இது வந்து ஒரு முக்கிய மைல்கல்லா.
நிச்சயமாக திரு வெங்கடேஸ்வரன், அதே போல இந்த 15 செயற்கைக்கோள்களையும் ஒவ்வொரு இடங்கள்ல அது வந்து நிலைநிறுத்தப்பட வேண்டிய ஒரு சவாலான ஒரு விஷயம் இருக்கிறது இல்லையா? அதனை எப்படி கையாண்டிருக்கக்கூடும்? இந்த C-62 rocket அதனை வந்து எவ்வாறு வந்து அதை சாத்தியப்படுத்திருக்கும் சார்?
இதுக்கு முன்னாடியே வந்து இஸ்ரோ வந்து 100 சேட்டலைட்டை இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க. 104 சேட்டலைட்டை வந்து ஒரே மிஷன்ல 2017. அதனால இது வந்து இஸ்ரோவுக்கு புதுசு கிடையாது. இப்போ நம்ம வந்து சைக்கிள்ல வந்து சில பேர் வந்து பள்ளியில நம்ம படிக்கும்போது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 4 பேரை சைக்கிள்ல அப்படியே முன்னாடி பின்னாடி பார்த்து வச்சு அப்படியே கூட்டிட்டே போவோம். போயிட்டே இருக்கும்போது வந்து அவங்க வீடு வரும், அவங்க ஒவ்வொருத்தரா கீழே இறங்குவாங்க இல்லையா? லேசா நம்ம வந்து சைக்கிளினுடைய வேகத்தை குறைப்போம், உடனே அவங்க கீழே இறங்குவாங்க. அந்த சமயத்துல ஆனால் நம்ம சைக்கிளை கரெக்டா பேலன்ஸ் பண்ணோம், இல்லைன்னா கீழே விழுந்துருவோம். அது மாதிரி தான் இது. அது அந்தந்த உயரத்திற்கு வெவ்வேறு உயரங்கள்ல இந்த செயற்கைக்கோளை வந்து வெளிவிடணும். ஏன்னா எல்லாத்தையும் ஒரே இடத்துல நம்ம வெளிப்படுத்தினாக்கா ஒரு செயற்கைக்கோள் இன்னொரு செயற்கைக்கோளோட மோதுவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதனால்தான் பல்வேறு உயரங்கள்ல இதை வந்து வெளியே தள்ளுவாங்க. அப்படி தள்ளுவதற்கு வந்து ஒரு ஸ்பிரிங் போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். அந்த ஸ்பிரிங் போன்ற அமைப்பு தான் வந்து அந்த ஒவ்வொரு செயற்கைக்கோளையும் குறிப்பிட்ட உயரத்திற்கு சென்றதும் ஒவ்வொன்றாக அதை வந்து தள்ளி வெளியில விடும், புஷ் பண்ணி அந்த ஸ்பிரிங் இயக்கத்தின் மூலமாக வெளில விடும். அப்படி விடுவதனால ஒவ்வொன்றும் வெவ்வேறு திசைகள்ல செல்வதனால ஒன்றை ஒன்று மோதாது. இது வந்து கொஞ்சம் சிக்கல் மிகுந்த ஒரு பணி தான். பட் ஆனா ஏற்கனவே இஸ்ரோ வந்து இதை வந்து பல முறை செய்திருக்காங்க. அதனால இது வந்து ஒரு இஸ்ரோவுக்கு ஒரு புதிய விஷயம் கிடையாது.
சார், அதே போல இந்த எரிபொருள் நிரப்பக்கூடிய இந்த ஆய்வு அப்படிங்கிறத எப்படி சார் இஸ்ரோ மேற்கொள்ளும்? அது எப்படி வந்து சாத்தியப்படுத்தப்படுகிறது சார்?
இது வந்து இஸ்ரோ மேற்கொள்வதில்லை, ஆர்பிடைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி. அந்த ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து ஒரு புது முறையில இந்த பரிசோதனையை செஞ்சு பார்க்கறாங்க. ஒரு எரிபொருள் கொண்ட ஒரு செயற்கைக்கோளை விண்வெளிக்கு எடுத்து கொண்டு போயிட்டு அந்த செயற்கைக்கோளை இன்னொரு செயற்கைக்கோளோட இணைக்க முடியுமா, இணைத்து அதுல வந்து இரண்டுக்கும் இடையே இந்த எரிபொருளை எடுத்து செல்லக்கூடிய பைப்பை இணைச்சு அதன் மூலமாக எரிபொருளை வந்து இடமாற்றம் செய்ய முடியுமா என்பதுதான் வந்து இந்த ஆய்வாக.
நீங்க சொன்னது மாதிரி இந்த டெப்ரீஸ் இருக்கு இல்லைங்களா சார், அதையெல்லாம் வந்து இப்போ விண்ணில் வந்து இருக்கக்கூடிய டெப்ரீஸை எந்த அளவுக்கு வந்து அதை வந்து கண்காணிக்கிறதுக்கான பணிகளை மேற்கொள்ளும் சார் செயற்கைக்கோள்களை பொறுத்தவரையில்?
இந்த பரிசோதனையில வந்து முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா பல செயற்கைக்கோள்களுடைய ஆயுளை நீட்டுவது. அதிலும் குறிப்பாக சில சமயங்கள்ல என்ன ஆகும்னா செயற்கைக்கோள் ஏவும் போதே வந்து அது சரியான பாதையில ஏவ முடியாம போய் அதனுடைய பணியை வந்து மேற்கொள்ள முடியாம வேஸ்ட் ஆயிடும். அந்த சமயங்கள்ல வந்து இந்த எரிபொருள் நிரப்புதல் என்பது வந்து மிக மிக முக்கிய பங்காக. ஆயுள் சாட் என்பது இதனுடைய பெயர். அதாவது ஆயுளை கூட்டக்கூடிய சேட்டலைட் என்கின்ற பொருள்ல வந்து இந்த பரிசோதனை செயற்கைக்கோளுக்கு, அந்த எரிபொருள் நிரப்பக்கூடிய செயற்கைக்கோளுக்கு வந்து ஆயுள் சாட் அப்படின்னு பெயர் வச்சிருக்காங்க.
கிட்டத்தட்ட ஆர்பிடேடுடைய நிறுவனத்துடைய அந்த சேட்டலைட்டும் ஆயுள் சாட் உடைய அந்த சேட்டலைட் அப்படின்னு சொல்லிட்டு 15 சிறிய செயற்கைக்கோள்களை விண்ணில் ஏவக்கூடிய அந்த C-62 rocket அந்த பணிங்கிறது இப்போ முடிவடைந்திருக்கிறது. இஸ்ரோ அந்த நேரடி காட்சிகளையும் பார்த்து வருகிறோம். சென்னையை சேர்ந்த நிறுவனத்துடைய சேட்டலைட்டையும் விண்ணில் செலுத்தி இருக்கிறார்கள். இதற்கு முன்னதாக சார் 100 சேட்டலைட்டுகளை 2017ஆம் ஆண்டு இஸ்ரோ வந்து நிலைநிறுத்தி இருக்கிறது அப்படின்றத பார்த்தோம். அதே போல இதற்கு முன்னதாக நாம் எத்தனை சேட்டலைட் எல்லாம் நிலைநிறுத்தி நம்ம கொண்டு வந்திருக்கிறோம் சார் இஸ்ரோ தரப்பிலிருந்து?
இது வரைக்கும் வந்து நீங்க 63 PSLVல மட்டுமே வந்து 63 பிளைட் இருந்திருக்கு. அதாவது 63 முறை செய்திருக்காங்க. அதனால்தான் இதுக்கு வந்து C-63 என்ற இதுக்கு பெயர். சந்திராயன், மார்ஸ் ஆர்பிட்டர், ஆதித்யா, அஸ்ட்ரோசாட் இந்த மாதிரியான முக்கியமான விஷயங்களோட உட்பட பல்வேறு விஷயங்களை வந்து PSLV rocket மூலமாக இருக்கு. ராக்கெட் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு எளிமையா நம்ம பார்த்தோம்னு சொன்னா ராக்கெட் என்பது வந்து ஒரு லாரி மாதிரி. அதுக்குள்ள நம்ம வந்து லாரியை வந்து எடுத்துட்டு போறது முக்கியம் இல்லை இல்லையா? லாரியில நம்ம ஏதாவது ஒரு பொருளை எடுத்துட்டு போறோம் இல்லையா? ஏதாவது ஒரு பொதியை எடுத்துட்டு போறோம் இல்லையா? மேபி வீட்டு சாமான வீடு மாறும்போது எடுத்துட்டு போறோம், அல்லது பல்வேறு விஷயங்களை எடுத்துட்டு போறோம். அந்த மாதிரி செய்யும் போது இந்த ரெண்டு விதமான லாரியை வந்து நம்ம பயன்படுத்துறோம். ஒண்ணு வந்து PSLV, சிறிய அளவு எடுத்துட்டு போனோம்னா அந்த PSLVயை பயன்படுத்துறோம். இன்னொன்னு வந்து GSLV, container மாதிரியும் வச்சுக்கலாம். ஒரு பெரிய அளவு பொருட்களை எடுத்து போனோம்னா நம்ம அந்த GSLVயை பயன்படுத்துறோம். இப்போ சிறப்பாக ரொம்ப குட்டியான விஷயங்களை வந்து ஏவுவதற்காக வந்து SSLV, small satellite launch vehicle மூன்றாவதாக ஒன்றையும் நம்ம வந்து பரிசோதனை செய்யும்.
அதே போல இப்ப மற்ற நாடுகளைச் சேர்ந்த செயற்கைக்கோள்களையும் கூட இந்த C-62ல அனுப்பியிருக்கோம். அந்த நாடுகள் உடைய சேட்டலைட்ஸை நம்ம அனுப்புறதன் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய சிறப்புகள் அப்படின்னு என்ன சார் பார்க்கலாம்?
ஆமா, இப்ப நீங்க பாத்தீங்கன்னாக்கா நம்ம வீட்டுல இருந்து பொருளை வந்து இன்னொரு இடத்துக்கு அனுப்புறோம். நமக்கு வந்து சில சமயம் பொருள் அதிகமா இருக்கலாம். அப்போ வந்து நமக்கு அந்த லாரி முழுவதும் நமக்கு தேவைப்படும்.
சில சமயங்களில் நம்ம அனுப்புற பொருள் வந்து லாரியில ஒரு கால் பகுதியோ மூன்றில் ஒரு பகுதியோ தான் வந்து இடம் பிடிக்கும். அப்போ வந்து மிச்சதை வந்து காலியா நம்ம அனுப்பிச்சோம்னா நமக்கு செலவு கூடுது. அப்போ அந்த பகுதியில் என்ன பண்ணுவாங்க, அந்த லாரி உரிமையாளர் வேற ஆட்களிடமிருந்து பொதிகளை கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து உடனடியாக அனுப்புவார். அப்படிதான் வந்து இந்த பல்வேறு செயற்கைக்கோள்களை இணைத்து செய்யும் போது செய்யக்கூடிய வேலை. மொத்தமா வந்து இந்த PSLV வந்து சுமார் 4 டன்னுக்கு மேல எடுத்துட்டு போக முடியும் பொதிய. ஸோ அதுல வந்து இந்த நம்முடைய முக்கியமான செயற்கைக்கோள் வந்து அதை ஃபுல்லா இல்லைன்னு சொன்னாக்கா மற்ற சிறிய செயற்கைக்கோள்களை எடுத்துட்டு போவாங்க. இன்றைக்கு அந்த மாதிரி சிறிய செயற்கைக்கோள்களை எடுத்துட்டு போற ஒரு சர்வதேச விண்வெளி வாணிபத்துல வந்து இஸ்ரோ வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதனுடைய தொடர்ச்சியாக தான் வந்து பல்வேறு மேலை நாடுகள், பல்வேறு நாடுகள், வெளிநாடுகள் வந்து இஸ்ரோவை, அது குறிப்பாக PSLV பயன்படுத்தி தங்களுடைய சிறு செயற்கைக்கோள்களை வந்து விண்ணில் ஏவுவதற்கு வந்து முயற்சி செய்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா பிரேசிலினுடைய பல்வேறு செயற்கைக்கோள்களை வந்து இன்றைக்கு இந்த பொதியில ஒரு பகுதியாக வைத்து வந்து அனுப்புறாங்க. அதுல வந்து ஒரு முக்கியமான ஒரு செயற்கைக்கோள், அந்த பிரேசில் அனுப்புற ஒரு முக்கியமான செயற்கைக்கோள் என்ன அப்படின்னு சொன்னாக்க மைக்ரோ ஆர்கானிசம், அதாவது நுண்ணுயிரிகள் விண்வெளியில எப்படி செயல்படும் என்பதை ஆராய்வதற்கான ஒரு பரிசோதனை, மைக்ரோ கிராவிட்டியில எப்படி செயல்படும் என்பதை செய்வதற்கான ஒரு பரிசோதனை, அதற்கான ஒரு பரிசோதனையை செய்யக்கூடிய ஒரு செயற்கைக்கோளையும் இதுல வந்து ஏவுறாங்க.
நிச்சயமாக EOS N1 செயற்கைக்கோள் தொடர்பான பல்வேறு விஷயங்கள் எங்களோடு பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு வெங்கடேஸ்வரன் சார்.